பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு சாமுவேல் முதலாம் அதிகாரம். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியர்களை நாம் எந்த அளவுக்கு கனப்படுத்த வேண்டும் என்ற செய்தியை இந்த வேத பகுதியில் நாம் கற்றுக்கொள்ளலாம். சவுல் ராஜா இஸ்ரவேலின் முதல் ராஜாவாக கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவரை பெலிஸ்தர்கள் யுத்தத்தில் கொன்று போட்டார்கள், தோற்கடித்தார்கள். இஸ்ரவேலர்கள் தோற்று நின்றார்கள். சவுல் ராஜாவின் குமாரர்கள் மூன்று பேரும் கொல்லப்பட்டார்கள். சவுல் அடிக்கப்பட்டு அவர் உயிர் போகவில்லை, ஆனால் படுகாயம் அடைந்திருந்தார். அந்த நிலையில் இருக்கும்போது ஒரு சில சம்பவம் நடக்கிறது, அதை குறித்து பார்க்கலாம். தாவீது ராஜா அமலேக்கியோடு யுத்தம் செய்துவிட்டு திரும்பி வருகிறார். அவர் சிக்லாக்கிற்கு வந்து மூன்றாம் நாளிலே ஒரு மனிதன் தாவீதினிடத்தில் வருகிறார். அந்த மனிதன் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்துக் கொண்டு புழுதியை அள்ளி தன் தலையில் போட்டுக்கொண்டு வந்து தாவீதின் முன்பாக விழுந்து வணங்குகிறான். அப்பொழுது அதை பார்த்த தாவீது ராஜா, என்ன செய்தி சொல் என்று சொல்லுகிறார். அதை கேட்டதும் அந்த மனிதன், நான் ஒரு அமலேக்கியன். நான் தாவீது அமலேக்கியரை கொள்ளையடித்து அங்கிருந்த தன் குடும்பங்களை, தன்னுடைய சேர்ந்தவர்களுடைய குடும்பங்களையும் மீட்டு கொண்டு சிக்லாக்கிற்கு வந்து இரண்டு நாள் ஆயிற்று. அதன் பின்பாக மூன்றாம் நாளிலே ஒரு மனிதன் தாவீதினிடத்திற்கு ஓடி வருகிறான். அந்த மனிதன் அமலேக்கியனாய் இருக்கிறான். அவன் தன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டு தலையின் மேல் புழுதியை போட்டுக்கொண்டு அவன் வந்து பணிந்து கொள்ளுகிறான். அப்பொழுது தாவீது, நீ யார் என்று கேட்கிறார். அப்பொழுது தாவீது, நீ யார் என்று கேட்கிறார். அதற்கு அந்த மனிதன், நான் அமலேக்கியன். நான் தற்செயலாய் கில்போவா மலைக்கு போனேன். அங்கு சவுல் ராஜாவை சுற்றிலும் யுத்த வீரர்கள் நெருக்கினார்கள், ரதங்களும் நெருக்கிற்று. அப்பொழுது அவர் ஒரு பட்டயத்தின் மேல் விழுந்து கிடந்தார். அவருடைய வயிற்றில் பட்டயம் குத்தப்பட்டிருந்தது. அவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அந்த நிலையில் நான் அவரை பார்த்தேன். அவர் கிட்ட போய் பார்க்கும் பொழுது அவர் நீ யார் என்றார். நான் அமலேக்கியன் என்றேன். அப்பொழுது நீ என்னை கொன்று போடு, எனக்கு கஷ்டமாக இருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது நான் அவரை பார்க்கும் பொழுது அவர் இனி உயிர் பிழைக்க மாட்டார் என்று எண்ணி நான் அவரை கொன்று போட்டேன். அவருடைய தலையிலிருந்த முடியையும் அவர் கைகளில் இருந்த அஸ்த கடகத்தையும் எடுத்து வந்திருக்கிறேன், இதோ என்று அந்த மனிதன் சொன்னான். இதற்கு முன்பாக அந்த மனிதன், நான் சவுல் ராஜாவும் அவருடைய குமாரனாகிய யோனத்தானும் மரித்து விட்டார்கள் என்று தாவீதினிடத்தில் சொன்னான். அதை கேட்ட அந்த அதை கேட்ட தாவீது, அது உனக்கு எப்படி தெரியும், நீ எப்படி சொல்லுகிறாய் என்று கேட்டார். அப்பொழுது இப்படியாக சொன்னான். இதை கேட்ட தாவீது உடனே தன்னிடத்திலிருந்த ஒரு வாலிபனை அழைத்து, இவன் மேல் விழுந்து போடு, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை கொன்று போட்டேன் என்று இவனுடைய வாயே இவனுக்கு விரோதமாய் சாட்சி சொல்லிற்று என்று கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை நீ எப்படி கொல்ல துணிந்தாய் என்று கேட்டு அந்த மனிதனை கொன்று போடும்படி சொன்னார். அதே போல அந்த வாலிபன் எழுந்து அந்த செய்தி கொண்டு வந்த மனிதனை கொன்று போட்டான். அதன் பின்பாக சவுல் ராஜாவும் யோனத்தானும் அவருடைய பிள்ளைகள் மற்ற இருவரும் இறந்து போனது மற்ற இருவரும் இறந்து போனது தாவீது ராஜாவுக்கும் அவரோடு இருந்தவர்களுக்கும் மிகவும் துக்கமான காரியமாய் இருந்தது. அவர்கள் மிகவும் வேதனையோடு துக்கம் கொண்டாடினார்கள். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை தொடக்கூடாது. அப்படி என்றால் கர்த்தர் ஒரு மனிதனை தன்னுடைய வேலைக்காக ஆயத்தப்படுத்தி அந்த மனிதனின் இருதயத்தை பக்குவப்படுத்தி தன் ஊழியக்காரனாக அங்கீகரிக்கிறார். இந்த அங்கீகரிப்பிற்கு அடையாளமாக அபிஷேகம் பண்ணுதல் என்ற நிகழ்வு நடைபெறுகிறது. அபிஷேகம் பண்ணுதல் என்றால் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பது போல, ஒரு மனிதனுக்கு நீ இன்று முதல் இந்த வேலையில் நீ செய்யலாம் இந்த நிறுவனத்தில் என்று சொல்வது போலதான் அந்த அபிஷேகம் பண்ணுதல் என்ற காரியம். அப்படி கர்த்தரே இந்த உலகத்தில் ஒரு காரியத்தை நடப்பிக்க, ஒரு தேசத்திலாக இருக்கலாம், ஒரு ஊரிலாக இருக்கலாம், கர்த்தரால் ஒரு தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன், இந்த மனிதனை வைத்து இந்த காரியங்கள் இந்த பூமியில் இத்தனை பேருக்கு கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கப்பட வேண்டும், இப்படிப்பட்ட நீதியான காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்று கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருப்பார்.
அப்படி கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் இருக்கும்போது அந்த மனிதனை கர்த்தர் வழி நடத்துவார். இந்த நாளில் இந்த காரியத்தை செய் என்று அந்த மனிதனை வழி நடத்துவார். அன்பின் ஆவியானவர் அந்த மனிதனை ஆளுகை செய்து வழி நடத்துவார். இதுதான் கர்த்தருடைய உண்மையான ஊழியக்காரர்களின் நிலை. அப்படி கர்த்தருடைய உண்மையான ஊழியக்காரர்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பதினால் அவர்களை நோக்கி அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும்படி எதிர்த்து வருகிற எல்லா மனிதர்களும் பொல்லாதவர்களாய் இருப்பார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். மலையின் மேல் இருந்து, அதாவது மலையின் மேல் இருந்து விழும் தண்ணீரானது ஒரே திசையை நோக்கி நேராக கீழே வந்து விழும். ஒவ்வொரு திசையை நோக்கி ஒவ்வொரு துளி தண்ணீரும் போகாது, ஒரே திசையை நோக்கி கீழே வரும். அதுபோல கர்த்தருடைய பிள்ளைகளும் ஒரே ஆவியை உடையவர்களாய் இருந்தால், பரிசுத்தவான்கள் பத்து பேர் இருந்தால் அந்த பத்து பேரும் ஒற்றுமையாய் இருப்பார்கள். எந்த பொல்லாத ஆவிக்கும் இடம் கொடுக்காமல் பரிசுத்தமாய் வாழ்கிற ஆயிரம் பேர் இருந்தாலும் அங்கு ஒரு ஒற்றுமை நிலவும். இரண்டு பேர் இருந்து ஒருவர் கர்த்தருடைய ஆவியால் வழி நடத்தப்படுகிறவர்களாகவும் பரிசுத்தமானவர்களாகவும், இன்னொருவர் பாவம் செய்கிறவர்களாக, அதாவது பொல்லாத ஆவியினால் வழி நடத்தப்படுகிறவர்களாக இருந்தால், இருவர் இருந்தால் கூட அந்த இடத்தில் ஒற்றுமை நிலவாவது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தமேது என்று வேதம் சொல்லுகிறதே, அதே போல கர்த்தருடைய ஆவியானவருக்கும் பொல்லாத ஆவிகளுக்கும் சம்பந்தம் எப்படி இருக்க முடியும்? அது இயற்கைக்கு அப்பாற்பட்டது. இயற்கைக்கு மீறிய செயல் அப்படி ஒன்று நடக்கவே நடக்காது. இயற்கையின் சட்டம் அது அல்ல. அதாவது ஒரு பொல்லாத ஆவி பிடித்த மனிதனும் இன்னொரு பரிசுத்தமான மனிதனும் ஒன்றாய் ஒத்துமையாய் இருக்க முடியாது. ஒரே வீட்டில் கூட இருக்கலாம், ஆனால் ஒரு மனமாய் இருக்க முடியாது, சமாதானமாய் வாழ முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகளோடு தான் சமாதானமாய் இருக்க முடியும். அதே போல பொல்லாத ஆவி பிடித்த மனிதர்கள் அதே போல மற்ற ஆவிகள் பிடித்தவர்களோடு இருக்கலாம், ஆனாலும் ஒற்றுமையாக இருக்க முடியாது. யாரோடும் ஒரு மனமாய் இருப்பது கடினம்தான். ஏதாவது ஒரு வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும், சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். எந்த பொல்லாத ஆவி பிடித்த மனிதனுக்கும் கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் மட்டுமே, நீதிமான்கள் மட்டுமே ஒற்றுமையாய் இருக்க முடியும். அநியாயக்காரர், அக்கிரமக்காரர்கள் உண்மையாய் ஒற்றுமையாய் இருக்க மாட்டார்கள் என்பது இயற்கை சட்டம், ஆவிக்குரிய சட்டம்.
கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனிதன் இருக்கும்போது அந்த மனிதனுக்கு கண்டிப்பாக கர்த்தருடைய வழி நடத்துதல் இருக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களை தூஷிப்பதோ, குற்றப்படுத்துவதோ, அவர்களுக்கு தீங்கு செய்வதோ, அவர்களுடைய வேலைகளில் குறுக்கிடுவதோ, தடை செய்வதோ இது மகா பாவமான செயல். கர்த்தருடைய கோபத்துக்கு ஆளாக நேரிடும். எப்பொழுதும் உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளை கண்டால் அவர்களை கனப்படுத்தி அவர்களிடத்தில் நாம் அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் முக்கியமான காரியம். ஒருவேளை அவர்களும் மனிதர்களே, அவர்களிடத்தில் சிறு சிறு தவறுகள், சிறியதோ பெரியதோ தவறுகள் காணப்பட்டாலும் அதை நாம் ஜெபிக்க வேண்டுமே தவிர கர்த்தரிடத்தில் ஆண்டவரே அந்த மனிதனை மனம் திரும்ப பண்ணும் என்று ஜெபிக்கலாம், அந்த மனிதனிடமே பேசலாம். ஆனால் எந்த காரணத்தை முன்னிட்டும் தேவ ஊழியர்களை குற்றப்படுத்தக்கூடாது, அவர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது. அப்படி செய்தால் அது நமக்கே தீங்காக முடிந்துவிடும். ஒருவேளை ஒரு மனிதர் நம்முடைய பார்வைக்கு தவறாக தெரிந்தாலும் உண்மையும் உத்தமமாய் வாழலாம், கர்த்தருடைய வழிகளில் நடந்து கொண்டிருக்கிற நீதிமானாய் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களை நாம் தவறாக சொல்லிவிட்டால், தவறாக அவர்களுக்கு ஏதாவது தீங்கு விளைவித்து விட்டால், கஷ்டப்படுத்தி விட்டால் அதன் விளைவாக நமக்கு பெருந்துன்பம் நேரிடும். அவர்கள் மேல் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மை தண்டிப்பார். அதனால் நாம் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களுக்கு மரியாதை கொடுத்து தாழ்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் காரியங்களில் குறுக்கிடக்கூடாது, அவர்களுக்கு எந்தவித தீங்கும் இழைக்கக்கூடாது, அவர்கள் மனம் புண்படும்படி பேசக்கூடாது. அது மிக மிக முக்கியம். அவர்களுக்கு அவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். முடிந்த அளவுக்கு நம்மால் ஆன அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளை கண்டுபிடித்து அப்படி நமக்கு தெரிந்தால் அவர்களுக்கு முடிந்த உதவியை செய்து கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக் கொள்ளலாம். பகைக்க கூடாது. நாம் அப்படி உண்மையான ஊழியர்களை பகைத்தால் நமக்குள் இருக்கிற ஆவி எப்படிப்பட்டது என்பதை நாமே சோதித்துக் கொள்ள வேண்டும். அது தவறானதாக இருக்க வாய்ப்புண்டு. கர்த்தர் பெரியவராயிருக்கிறார். அதை நாம் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு பயந்து நடக்க பழக வேண்டும். அடுத்ததாக இப்படி இந்த சம்பவங்கள்லாம் நடந்து முடிந்த பின்பு சவுல் ராஜாவை குறித்தும் அவரது குமாரனான யோனத்தானை குறித்தும் தாவீது ராஜா புலம்பல் பாடுகிறார். சவுல் எப்படிப்பட்டவர் என்று சொல்லுகிறார். சவுல் ராஜா சிங்கத்தை போல வலிமை உடையவர், கழுகுகளைப் போல வேகமுடையவர் என்று பாடுகிறார். இப்படியாக தாவீதையா அவருக்கு பாட்டு பாடி நினைவஞ்சலி செலுத்துகிறார். அவருடைய புகழை பாடுகிறார் சவுல் ராஜாவை. அவர் மிகுந்த பராக்கிரமசாலி, யுத்தத்தில் வல்லவர், அவர் மிகவும் போராடி அவர் வெற்றி பெறுவதில் வீரர் என்று அவரை புகழ்ந்து பாடுகிறார். அடுத்தது யோனத்தான். அவர் மிகவும் சவுல் ராஜா இஸ்ரவேலின் குமாரத்திகளுக்கு அநேக நகைகளையும் பொன் பொருள்களையும் கொள்ளையடித்து கொடுத்தார். அவர் மிகுந்த பராக்கிரமசாலி, அவர் திறமையானவர். அப்படிப்பட்ட ஒரு ராஜாவை நீங்கள் இழந்து விட்டீர்களே என்று இஸ்ரவேலின் குமாரத்திகளே நீங்கள் புலம்புங்கள், பாடல் பாடுங்கள் என்றெல்லாம் அவர் பாடுகிறார், புலம்பும்படி சொல்லுகிறார். அவருடைய துக்கத்தை அவர்கள் கொண்டாடுகிறார்கள், அனுசரிக்கிறார்கள். அதே போல யோனத்தான் மிகவும் பராக்கிரமசாலி, அவர் அன்பானவர், மிகவும் அன்பானவர். ஸ்திரீகளின் சிநேகத்தை காட்டிலும் யோனத்தானின் சிநேகிதம் பெரியது என்று தாவீது பாடுகிறார். அதாவது அன்பு காட்டுவதில் ஒரு பெண்ணை விட அதிகமாய் அன்பு காட்டுவாராம் யோனத்தான். மிகவும் அன்பாக, ஆறுதலாக, சந்தோஷமாக தாவீதையாவோடு கூட யோனத்தான் வாழ்ந்திருக்கிறார். அதை குறித்து தாவீது ராஜா பாடுகிறார். இப்படியாக சவுல் ராஜாவின் மேலும் அவருடைய குடும்பத்தின் மேலும் தாவீது ராஜா புலம்பல் பாடல்களை பாடுகிறார். சவுல் ராஜாவிடம் குற்றம் குறைகள் இருந்தாலும், அவர் தன்னை கொல்லவே வந்திருந்தாலும், அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், நீதிமான் என்று தாவீது சொல்லுகிறார். பல காரியங்களில் அவர் நீதியாய் வாழ்ந்திருக்கிறார். அவருடைய செயல்கள் பெரியதாய் இருந்திருக்கிறது. இப்படி அவரிடத்தில் இருப்பது குறைகளை தவிர மொத்தமாக சவுல் ராஜா கெட்டவர் என்று சொல்லக்கூடாது. அவர் அவரிடத்தில் நிறைய குறைகள் உண்டு, அவர் நிறைவாக்கி கொள்ளவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இப்படியாக சவுல் ராஜாவை குறித்து தாவீது புலம்பல் பாடி முடித்தார். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாறாக.